ஹாய் ஹலோ வணக்கம் உறவுகளே, இது Archusuresh family vlog channel. நேற்று நம்ம சேலம் பர்ச்சேஸ் போயிருந்தோம்ல, என்னென்னலாம் பர்ச்சேஸ் பண்ணிட்டு வந்திருக்கோம்னு இன்றைக்கி பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு ப்ளவுஸ் மெட்டீரியல் பார்த்துடலாம். மெஷின் எம்ப்ராய்டரி ஒர்க் ப்ளவுஸ் மூணு நாலு சாரீக்கு நம்ம மேட்ச் பண்ணி போட்டுக்கலாம். இந்த மாதிரி ரெண்டு ப்ளவுஸ் எடுத்துகிட்டு வந்தேன். கலர் நல்லா இருக்கான்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கு மேட்சிங்காக ரெண்டு லைனிங், அப்புறம் ரஃப்யூஸ் ரஃப்யூஸ்க்கு சாரீ. சும்மா நார்மலாக எங்கேயாச்சும் வெளியில் போனால் சாரீ. சாரீ கலர் எப்படி இருக்குன்னு பார்த்து சொல்லுங்கள், நல்லா இருக்கான்னு பார்த்து சொல்லுங்கள். Just three fifty rupees. இது எங்கள் அம்மா ஃபெஸ்டிவலுக்காக எனக்கு எடுத்து கொடுத்த சாரீ. கலர் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள், அண்ட் சாரீ எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். கலர் நல்லா இருக்கான்னு சொல்லி கமெண்ட்டில் மென்ஷன் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் குட்டீஸ் கலெக்ஷன். தம்பிக்கு இந்த கலர், தம்பிக்கு எல்லா கலர்லேயும் இருக்குது. ஸோ இந்த கலர் மட்டும்தான் இல்லை, அதனால தான் இந்த கலர் சூஸ் பண்ணோம். நல்லா இருக்கான்னு பார்த்து சொல்லுங்கள். எல்லாமே எங்கள் அம்மா பர்ச்சேஸ் பண்ணி எங்களுக்கு வாங்கி கொடுத்தது. நாங்கள் செலெக்ஷன் மட்டும்தான் பண்ணோம். இது பாப்பாக்கு பட்டு பாவாடை சட்டை. அவளுக்கு கலர் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். அவளுக்கு கருப்பாக தான் இருக்கா, ஸோ இந்த கலரில் எடுத்திருக்கோம். எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள், கமெண்ட்டில் மென்ஷன் பண்ணுங்கள் கண்டிப்பாக. இப்போது எங்கள் அம்மா வீட்டு கலெக்ஷன் பார்ப்போம். எங்கள் அம்மா வீட்டில் ரஃப்யூஸ்க்காக யூஸ் பண்ணுறதுக்காக சாரீ எடுத்தாங்க, சும்மா டெய்லி யூஸ்க்கு. இது saree three eighty five rupees. இது நான் செலெக்ஷன் பண்ணேன், நல்லா இருக்கான்னு கமெண்ட்டில் மென்ஷன் பண்ணுங்கள் சரியா? க்ரீன் கலர் சாரீ எப்படி இருக்குன்னு மென்ஷன் பண்ணுங்கள்.
ரெஃப்ரென்ஸ்க்காக எடுத்தது. இது பாட்டிக்காக இன்ஸ்கர்ட் எடுத்தாங்க எங்கள் அம்மா. அவங்க பாட்டிங்கெல்லாம் ஒரு டிஃப்ரெண்ட்டாக இன்ஸ்கர்ட் போடுவாங்கள்ல, அதனால் அந்த மாதிரி எடுத்திருக்காங்க. இது எங்கள் ரிலேஷனுக்கு கொடுக்கறதுக்காக எடுத்தது. இது எங்கள் அத்தைக்கு. இந்த கலர் சாரீ எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள், எனக்கு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். எந்த கலர் சாரீ நல்லா இருக்குன்னு கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்கள், சரியா? பார்க்க நல்லா இருந்தது. Soft silk saree, same colour same design தான், பட் கலர் வேறு. க்ரீன். இது என்ன க்ரீன் தெரில. Same colour, sorry same design and வேறு கலர். இதே டிசைனில் வேறு ஒரு ப்ளூ கலர், ஸ்கை ப்ளூ கலரில் எங்கள் மாமியாருக்கு எடுத்து டிஸ்ட்ரிபியூட் பண்ணியாச்சு நேற்று. ஸோ அதனால் அந்த வீடியோவில் காட்ட முடியாது. இந்த சாரீ எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். அடுத்து எங்கள் அண்ணிங்களுக்கு எடுத்தது. ரெண்டு அன்னிக்கும் ஒரே மாதிரி சாஃப்ட் சில்க் சாரீ. அவங்க ரெண்டு பேருக்கும் ஒரே மாதிரி, அண்ட் முந்தானி கலர் மட்டும் வேறு. அவங்களுக்கு எந்த கலர் பிடிக்குதோ அந்த கலர் அவங்க எடுத்துக்கலாம். ரெண்டுமே சாண்டில் வித்து இது ரோஸ் கலரு, இது சாண்டில் வித்து க்ரீன் கலர். அவங்க ரெண்டு பேரில் யாருக்கு எது பிடிக்குதோ அதை எடுத்துக்கலாம். இது என்னோடய ஹஸ்பண்ட் செலெக்ஷன். இந்த கலர் எல்லா சாரீ கலெக்ஷனுமே என்னோடய ஹஸ்பண்ட் செலெக்ஷன் தான். அதுக்கு பில் பே பண்ணது மட்டும் எங்கள் அம்மா. நான் கூட சும்மா வேடிக்கை பார்க்க போனேன், அவ்வளோதான். ட்ரெஸ் எல்லாம் சூப்பராக செலெக்ஷன் பண்ணுவார். இது பார்த்திங்கன்னா எங்கள் எங்கள் அம்மாவுக்காக ப்ளவுஸ் மெட்டீரியல் எடுத்து தைச்சுப்பாங்க. இது எங்கள் தாய் மாமா ஒய்ஃபுக்கு சாஃப்ட் சில்க்கு தான் இதுவும். அவங்களுக்கு இந்த மாதிரி சாரீ தான் வேணும்னு சொல்லி கேட்டதுனால அவங்களுக்கு இந்த மாதிரி சாஃப்ட் சில்க் சாரீ.
இதுவும் ஒரு மாமா ஒய்ஃப்க்கு தான். இது என்னோட செலெக்ஷன். கலர் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த செலெக்ஷன் என்னோட, எனக்கு பிடிச்சி எடுத்தேன். ஸோ கலர் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். அண்ட் எனக்கு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இது ஒரு குட்டி பையனுக்கான செலெக்ஷன். இந்த ட்ரெஸ்ஸு எங்கள் மாமா பையனுக்கு, எங்கள் தாய் மாமா பையனுக்கான செலெக்ஷன் இது. அவனுக்கு நாலு வயசு, அவனுக்காக எடுத்தது இது. This colour. இது எங்கள் அண்ணன் பொண்ணுக்கு எடுத்தது. அவளுக்கும் பட்டு பாவாடை சட்டை. கலர் நல்லா இருக்கா? இது என்னுடைய சூஸிங், நான் தான் இது செலக்ட் பண்ணேன். எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள், இந்த கலர் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். என் பொண்ணுக்கு என்னோட ஹஸ்பண்ட் செலக்ட் பண்ணாரு. எங்கள் அண்ணன் பொண்ணுக்கு நான் செலக்ட் பண்ணேன். இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். எல்லாரும் தங்க நகை போடணும்னு ஆசைப்படுவாங்க. தங்க நகை போட முடியாதவங்க கவரிங்காச்சும் போடணும்னு ஆசைப்படுவாங்க. ஆனால் நாங்கள் தங்க நகை இருந்தாலும் நாங்களாம் ஒரு கவரிங் பைத்தியம். அதை விட ஒரு படி மேலே இது மேலே ஒரு ஆர்வம் ஜாஸ்தி. ட்ரெஸ் எடுக்க போய் ஃபஸ்ட்டு ட்ரெஸ் எல்லாம் எடுக்கல, ஃபஸ்ட்டு இதைத்தான் எடுத்துகிட்டு இருந்தோம். என்ன பர்ச்சேஸ் பண்ணியிருக்கோம் வாங்க பார்க்கலாம். இது அப்புறம் காட்டுறேன். வளையல் டிசைன் நல்லா இருக்கான்னு சொல்லுங்கள். ஜஸ்ட் த்ரீ ஹண்ட்ரட் ருபீஸ், முந்நூறுரூபா. வளையல் நல்லா இருக்கான்னு சொல்லுங்கள். இது எங்கள் அம்மாவுக்கு நல்லா இருக்கான்னு சொல்லுங்கள். எங்கள் அம்மா கோல்டில் வச்சுருக்காங்க, ஆனால் இது மேலே ஒரு ஈடுபாடு. என் பாப்பாவுக்கு எடுத்தது குட்டி வளையல். நாற்பது நாற்பது ரூபா, எண்பது ரூபா தான். நல்லா இருந்தது, அதனால எடுத்துகிட்டு வந்தேன்.
இது எங்கள் அண்ணன் பொண்ணுக்கு எடுத்தது. இதுவும் எண்பது ரூபா தான். சரி, எங்கள் அம்மாவுக்கு பிடிச்சதான், அதனால் எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. அறநூறுரூவா இந்த டிசைனுக்காக எடுத்துகிட்டு வந்தாங்க. ஐம்பொன் ஐம்பொன் இது. ஸோ அதனால் இதை எடுத்துகிட்டு வந்தாங்க இந்த டிசைனுக்காக. அண்ட் இது அவ்வளோதான். நெக்ஸ்ட் எங்கள் பொண்ணு கருவாச்சுக்காக எனக்கு தெரிஞ்ச மாதிரி ஒரு சில மேக்கப் மேக்கப் ஐட்டம்ஸ் வாங்கினேன். குஷி clip, eyebrow pencil fifty rupees eyebrow pencil, Dazzler Dazzler eyebrow எங்கன்னா சிவகுமார் டெக்ஸ்டைல்ஸில் வாங்கினது. சேலமில் இருக்கிற சிவகுமார் டெக்ஸ்டைல்ஸில் வாங்கினது இது. சிவா டெக்ஸ்டைல்ஸ், சாரி நான் தான் பேர் மாற்றி சொல்லிட்டேன். சிவா டெக்ஸ்டைல்ஸில் வாங்கினது Dazzler eyebrow. Lakme rose powder அவளுக்காக வாங்கினது டூ ஃபிஃப்டி ருபீஸ். குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே யூஸ் பண்ணிக்கலாம்னு சொன்னாங்க. ஆனால் அவளுக்காக தான் வாங்கினது வித்து சன்ஸ்க்ரீனோட. அடுத்து இன்னும் அவளுக்கு காது குத்தலை. ஆனால் எங்கள் அம்மாவுக்கும் சரி எனக்கும் சரி அவளுக்கு தோடு போட்டு பார்க்கணுன்னு ரொம்ப ஆசை. அதனால் காது குத்தாமையே தோடு போட்டுக்கலாம், அந்த மாதிரி ஸ்டைல். சும்மா ஒட்டு தோடுன்னு சொல்லுவாங்களே அது. தோடு எப்படி இருக்குன்னு பார்த்து சொல்லுங்க. மூணு வாங்கியிருக்கு. எங்கள் அண்ணன் பொண்ணுக்கு ஒன்று, எங்கள் பாப்பாவுக்கு ரெண்டு. யார் வேணாலும் எப்படி வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. அப்புறம் சிவா டெக்ஸ் சிவா டெக்ஸ் முடிச்சுட்டு போத்தீஸும் போனோம். போத்தீஸ் பாதி கலெக்ஷன் போத்தீஸில் எடுத்தது, பாதி கலெக்ஷன் சிவா டெக்ஸில் எடுத்தது. அதை ரெண்டும் மிங்கிள் பண்ணிட்டாங்க. அதனால் எது எது எங்கெங்கே எடுத்ததுன்னு எனக்கு தெரியல. ஸோ எல்லாத்தையும் நான் ஒரே வீடியோவில் காமிச்சேன். அண்ட் சிவா டெக்ஸில் ட்ரெஸ் கலெக்ஷன் முடிச்சுட்டு அங்கே ஒரு ஆஃபர், ஏழாயிரத்தி ஐநூறுரூவாவுக்கு மேலே ட்ரெஸ் எடுத்தோன்னா இந்த தவா ஃப்ரீ. ஏழாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு மேலே எடுத்தால் இந்த தவா ஃப்ரீ, தோசை தவா. இந்த மாதிரியெல்லாம் கூட நம்ம தோசை சுட்டு சாப்பிட்டுக்கலாம் நமக்கு திறமை இருந்தால். இது எல்லா ஐட்டம்ஸ்க்கும் சேர்த்து பதினஞ்சாயிரத்தி ஐநூற்றி அறுபத்தி ஒன்பது ரூபா நேற்று பில் பே பண்ணாங்க. அண்ட் இது இல்லாமல் எங்கள் அத்தை வீட்டுக்காரருக்கு, எங்கள் அண்ணனுடைய மாமனாருக்கு எல்லாருக்கும் இன்னும் அமௌண்ட் கொடுத்துருக்காங்க. இன்னும் அவங்க ட்ரெஸ் பர்ச்சேஸ் பண்ணல, பர்ச்சேஸ் பண்ணுவாங்க. அது இல்லாமல் காசாக கொடுத்துட்டாங்க சில பேருக்கு. அவங்களுக்கு என்ன சைஸ் தெரியல, அவங்களுக்கு எப்படி ட்ரெஸ் பர்ச்சேஸ் பண்ணணும்னு தெரியாதுல்ல, அதனால் அவங்க விருப்பம் போல் அவங்க எடுத்துக்கலாம்னு சொல்லி அவங்களுக்கு ஆயிரம் ஆயிரம் ரூபா கையில் காசு கொடுத்துறேன்னு சொல்லியிருக்காங்க. கிட்டத்தட்ட ட்ரெஸ்ஸுக்காக மட்டுமே எங்கள் அம்மா இருபதாயிரத்துக்கு மேலே ஸ்பெண்ட் பண்ணிட்டாங்க. ஸோ இவ்வளோ தான் நம்ம நேற்று பர்ச்சேஸ் பண்ணிட்டு வந்தது. பிடிச்சிருக்கான்னு சொல்லுங்கள். இதுதான் என்னோடய ஃபஸ்ட்டு விலாகு. நான் என்னென்ன வாங்கிட்டு வந்திருக்கேன்னு பர்ச்சேஸ் பண்ணியிருக்கேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். ஏதாவது தப்பு இருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள், மாற்றிக்கிறேன். இல்லை எந்த மாதிரி வீடியோஸ்லாம் போடலான்னு கமெண்ட் பண்ணுங்கள். Okay, bye. Thank you so much.